கனைத்திளங்கற்றெரும கண்ணுக்கிறங்கி நினைத்து முலவழியே நின்னு பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீடனின் வாசல் கடைபற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செத்த மனத்துக்கினியானைப் பாடவும் நீ வாய்திறவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்து ஏலோர் எம்பாவாய் என்பது இன்றைய நாள்பாசுரம். ஓர் பெண்ணை கனைத்து இளங்கற்றெருமை கண்ணுக்கிறங்கி நினைத்து முலவழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வனுடைய தங்கையாக இப்பாசுரத்தாலே அழைக்கிறாள். நேற்றைய பாசுரத்தில் ஒரு கோவலனுடைய குமாரத்தியை அழைத்தாள். இன்றைய பாசுரத்திலே வேறொரு கோவலனுடைய தங்கையை அழைக்கிறாள். இந்த கோவலன் கறக்க வேண்டிய காலத்தில் கறவ மாடுகளை கறக்காமல் விட்டுட்டார். அதனால மாடுகளுடைய பால் வீணா கீழே கொட்டுறது. இவர் கறந்திருந்தா பாத்திரத்தில் பால் போயிருக்கும், அல்லது கன்றுக்குட்டிகள் குடிச்சிருந்தா வாய் வழியே பால் போயிருக்கும். அப்போ கன்றுகளும் குடிக்காமல் பாத்திரத்திலும் கறக்கப்படாமல், ஆனால் பசுமாட்டுக்கு மடி கட்டி போய் எருமைகளுக்கு மடி கட்டி போய் தானே பூமியில் பீச்சு விடுறது. அப்படி சொல்கிறது தான் இந்த பாசுரம். கனைத்து இளங்கற்றெருமை கண்ணுக்கிறங்கி. கனைக்கிறது கற்றெருமை. கனைக்கிறதுன்னா வரட்கிறது, குமுறுகிறதுன்னு அர்த்தம். தன்னுடைய கன்றுக்குட்டிக்கு பாலை கொடுக்க பெறாத போது ஒரு தாய் குமுறுகிறது. அதனால தான் கனைத்து இளங்கற்றெருமை கன்றுக்கு இறங்கி, கன்று வந்து நம்ம பாலை குடிக்கவில்லையே, அதுக்கு கொடுக்க முடியலையேன்னு இறங்கி, கனைத்திளங்கற்றெருமை கண்ணுக்கு இறங்கி நினைத்து, அதனாலேயே மனசு உருகி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர, அதனுடைய மடி வழியே பாலை பூமியிலே விட, நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்து இல்லம் சேராக்கம். ஆகையால் அந்த இடம் முழுக்க சேரா போச்சான். பால் கீழே கொட்டிகிட்டே இருந்தால் மணல் பாங்கான இடம் சேராகத்தான் போகும். நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்து இல்லம் சேராக்கும் நற்செல்வன். எந்த கோவலனை இந்த பாசுரத்தால் அழைக்கிறாளோ அந்த கோவலனுடைய வீடு கறக்கப் பெறாத மாட்டின் பாலால் சேராகி இருக்கிறது. நற்செல்வன் தங்காய், அப்படிப்பட்ட நற்செல்வனுடைய தங்கையே என்று கர்ம அனுஷ்டானத்தை செய்ய வேண்டிய காலத்தில் செய்யாமல் விட்டுட்டவனை பற்றி இன்றைய பாசுரம். கறக்க வேண்டிய காலத்தில் அவர் கறந்திருந்தா அது ஒழுங்காக போயிருக்குமே, பால் கீழே கொட்டா சொல்லி. ஆனால் கறக்க வேண்டிய காலத்தில் கறக்காமல் விட்டுட்டார் நற்செல்வன். ஆனால் அவனுக்கு ஆண்டாள் பட்டம் கொடுத்துட்டா, நீ தான் சிறந்த கோவலன்.
வேலையை செய்யாமல் விட்டவருக்கு பட்டம் அப்படின்னா நமக்கு சந்தேகம், வேலை செய்யலாமா வேண்டாமான்னுட்டு. நேற்றைக்கு வேலை செய்தவனுக்கு பட்டம், இன்று வேலை செய்யாதவனுக்கு பட்டம். கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்தான் அவன் ஒரு கோவலன். கறக்க வேண்டிய காலத்தில் கறக்கவே இல்லை, இவன் ஒரு கோவலன். நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசல் கடை பற்றி. ஆக கீழே ஒரு வெள்ளம் ஓடுகிறது, பால் வெள்ளம். நாங்கள் உங்கள் இல்லத்து வாசலுக்கு வந்தோம், கால் வழுக்குகிறது. கீழே எப்போ சேரா இல்லம் இருக்கிறதோ நாங்கள் காலை வச்சுன்னா கால் வழுக்கிறது, வழுக்கிறதேங்கிறதுக்காக உன் வீட்டு வாசப்படியை பிடிச்சிக்கு போகணும். நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனி தலைவீட நின் வாசல் கடை பற்றி. கீழே தான் வெள்ளம் சறுக்கிறது வழுக்கிறதுன்னு பார்த்தால் மேலேயோ மார்கழி மாச இளங்காலை பொழுது, அதனால் பனி பொழியறது. கீழே பால் வெள்ளம், மேலே பனி வெள்ளம். பனித்தலை வீழ, தலையில் பனி வீழ, பனித்தலை வீழ நில் வாசல் கடை பற்றி. இந்த ரெண்டு வெள்ளத்துக்கு நடுவில் சிக்கினுடக்கூடாது, வழுக்கி விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வாசப்படியை பிடிச்சுட்டோம். நின் வாசல் கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமான செத்த மனத்துக்கினியானை பாடவும். சினத்தோடே தென்னிலங்கை கோமான் ராவணேஸ்வரன் லங்கேஸ்வரன் கோமானை செற்ற மனத்துக்கினியான், அடியார்களுடைய விரோதியை போக்கிட்டபடியாலே அதனாலே மனத்துக்கினியானான ராமன். சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய். ராமனை பாடுறதுக்காகத்தானே நாங்கள் இப்படி உன் வீட்டு வாசலில் படுகாடு கிடக்கிறோம். கீழே வழுக்கிறதையும் பார்க்காமல் மேலே பனி பெய்யறதையும் பார்க்காமல் ஏன் உன் வீட்டு வாசப்படியில் காத்து கொண்டிருக்கிறோம்? ராமனை உன்னோட சேர்ந்து பாடணுங்கிறதுக்காக. அவரும் சாமானியப்பட்ட ராமனா? நம்ம எல்லாருக்கும் மனத்துக்கு இனியான், நம் மனத்துக்கு கொள்ள கொண்டவன். கீழே ஒரு நாள் பார்த்தோம், இந்தந்த சேட்டித்தத்துக்கு தோத்து நாங்கள் அடிமைன்னு கண்ணனுக்கு எழுதி கொடுத்துருவார்கள் அப்படின்னு பார்த்தோம். இவர் ஒரு சேஷ்டித்தமுமே பண்ண வேண்டாம், பார்த்தாலே எழுதி கொடுத்துருவோம். அதனால தான் மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய். அவனை பாடுறதுக்காக வந்திருக்கோம், நீ வாயை திறந்து பேச வேண்டாமோ? இனித்தான் எழுந்திராய், போரும் போரும் இனிமேலாவது எழுந்திரு. இனிமேல் ஆவதுன்னா நாங்கள் வருவதற்கு முன்னாடி தூங்கியிருக்கலாம், உன்னை ஒருத்தரும் எழுப்பலேன்னா தூங்கலாம், எழுப்புறதுக்கு நாங்களும் வந்து எழுப்பின பிற்பாடு தூங்கக்கூடாதே. இனித்தான் எழுந்திராய், இது என்ன பேருறக்கம், இது ரொம்ப பெரிய உறக்கமாக இருக்கிறதே. நாங்கள் கீழே தூமணி மாடத்தில் பார்த்தவ தூக்கத்தை விட நோற்றுச்சுவத்தில் பார்க்க தூக்கத்தை விட இதென்ன பேருறக்கம், இது இன்னும் பெரிய உறக்கமாக இருக்கேனால் அப்போ கும்பகர்ணனுக்கு தோத்து தூங்குறவளை விட நீ நிறைய தூங்குவ போல் இருக்கு. ஏன் இப்படி சொல்கிறாள்னா ரொம்ப சுலபம். பாட்டு புள்ளும் சிலம்பினகான் நாலு மணிக்கு ஆரம்பிச்சிருக்குன்னு வச்சுங்கோ, ஒரு ஒரு வீட்டு கதவாத்தானே தட்டி ஆகணும். நாலு மணிக்கு முதல் பெண்ணு தட்டியாச்சு, நாலு பத்து, நாலு இருபது, நாலு முப்பது, நாலு நாற்பது, இப்போ அப்படியே ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு, ஏழாவது பெண்ணு வீட்டு வாசலுக்கு வந்தாச்சுன்னா அஞ்சு நிமிஷம் வச்சுட்டீங்கன்னா கூட முப்பத்தஞ்சு நிமிஷம்.
பத்து நிமிஷம் வச்சுட்டீங்கன்னா ஐம்பது நிமிஷம். அப்போ கீழே ஒன்பதாம் பாட்டில் பாடினவ நாலரைக்கு தூங்கிட்டு இருக்காள்னா இவ நாலு ஐம்பதுக்கு தூங்கிட்டு இருக்காளோ இல்லையோ. இதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்து. ஏன் இத்தனை நாழி தூங்குறாய்னால் ஊரில் இருக்கிற எல்லாருக்கும் வேற நீ தூங்கிட்டே இருக்கேன்னு தெரிஞ்சு போச்சு. ஏற்கனவே இருக்கிறவா பாடான்னு தேவலே, ஏதோ தூங்குறது மற்ற பேருக்கு தெரியாது தூங்கிட்டு இருந்தா. இப்போ எல்லாரும் எழுந்துட்டாளோ இல்லையோ, இவ மட்டும் தூங்கிட்டு இருந்தால் ஏன் இன்னும் தூங்கி கொண்டே இருக்கிறாய்னு தெரிஞ்சு போச்சு. அனைத்தில்லத்தாரும் அறிந்து ஏலோர் எம்பாவாய் என்று அழைக்கிறாள். கோஷ்டியாக படுத்துன்னு தூங்கிட்டு இருப்பா. எல்லாரும் எழுந்து தீர்த்தமாடி திருமண்காப்பு சாத்தின்னு வேஷ்டி உடுத்துண்டாச்சுன்னா ஒருத்தர் மட்டும் தூங்கிட்டு இருந்தார்னா வித்தியாசமாக தெரியும். போயிட்டு வரவாள்லாம் அவரை தாண்டி தாண்டி போவா, விளக்கு போடுவா, சத்தம் போடுவா. இவர் ஒருத்தரே ஒருத்தர் தூங்கியிருந்தா. சாப்பாட்டுக்கு ததியாராதனத்துக்கு உட்காரச்சேவும் அப்படித்தான். எல்லாரும் உட்காந்துருக்கிறச்சு சாப்பிட்டாச்சு, புத்தராபோஷம் பண்ணணுங்கிறதுக்காக காத்துன்னுக்கிறச்சே ஒருத்தர் மட்டும் இன்னும் சாற்றமுதே தாண்டலே அப்படின்னா காத்துன்னு இருப்பா. ஆட்டம் சுவாமி மெதுவா ஆட்டம்னு வாழே தவிர இன்னும் சாப்பிட்டுட்டு இருக்கானேன்னு நினச்சிட்டே தான் சொல்லிட்டு இருப்பார்கள். அதனால் அனைத்தில்லத்தாரும் அறிந்து ஏலோர் எம்பாவாய், எல்லாரும் தெரிஞ்சு நுட்டார்கள், இனியாவது நீ எழுந்திருந்து வா இன்னும் இந்த பாசுரத்திலே பிரார்த்திக்கிறார்.